Hello everyone, love and ரிலேஷன்ஷிப்பில் current feeling and energy checkup இன்னைக்கு பார்க்கலாம். ரொம்ப பொறுமையாக ரொம்ப காமாக இந்த ரீடிங்கை நம்ம கொண்டு போகலாம். ரொம்ப அவசரப்படவே வேண்டாம். ஃபஸ்ட்டு மூன்று கேள்விகளுக்கு பதில் இந்த கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸில் நம்ம பார்க்கலாம். First current feelings and current energy என்னன்னு செக் பண்ணலாம். அடுத்ததாக உங்கள் பார்ட்னரோட அடுத்த மூவ் என்னவாக இருக்க போகுது அப்படின்னு செக் பண்ணலாம். அதுக்கு அடுத்ததாக நீங்கள் என்ன பண்ணணும், இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்லக்கூடிய கைடன்ஸ் என்ன அப்படின்னு ஒரு டோட்டலாக டோட்டலாக இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் நம்ம இந்த ரீடிங்கில் பார்க்கலாம். வாங்க ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ இது வந்து கலெக்டிவ் மெசேஜ் தான். ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் லவ்ல இருக்கக்கூடிய எனர்ஜி என்ன, உங்கள் பார்ட்னரோட எனர்ஜி என்னன்னு செக் பண்ணிக்கலாம். உங்கள் பார்ட்னரோட நேமை ஒரு த்ரீ டைம்ஸ் டீப்பாக நினச்சிக்கோங்க. எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிக்கோங்க. இந்த யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய கைடன்ஸ் என்னன்ட்டு ஓப்பனாக நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கோங்க. ஸோ இது ரெசனேட் ஆச்சுன்னா மட்டும் பாருங்கள், ரெசனேட் ஆகலைன்னா பார்க்க வேண்டாம். உங்களுக்கு நெகட்டிவான தாட்ஸ் தான் வரும். ஃபர்ஸ்ட் கார்டாக நம்மளுக்கு வந்திருக்கிறது எம்பரஸ். ஸோ இந்த எம்பரஸ் சொல்லும்பொழுது ஒரு ஃபர்டிலிட்டி, ஒரு புதிய ப்ராஜெக்ட்ஸ், ஒரு புதிய தாட்ஸ் இது எல்லாமே இருக்கும். ஒரு நல்ல அபண்டன்ஸ் இருக்குது. அவங்க உங்கள் மேலே இப்போது இதற்கு முன்னாடி வரைக்கும் பேசாமல் இருக்கலாம், பட் அவங்களுக்குள்ளேயே ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் கவனிக்கலாம். அவங்களுக்குள்ளேயே உங்களை பற்றியான தாட்ஸ் இருக்குது. ஒரு நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக வரும். வரக்கூடிய நாட்களில் அவங்க அவங்களுக்கு உங்கள் மேலே இருக்க எனர்ஜின்றது ஒரு ஃப்ளோவாக இருக்கும். உங்கள் லவ்வும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோக்ரஸ் ஆன ஸ்டேஜில் தான் இருக்குது. லவ் எனர்ஜியுமே ஒரு ப்ரோக்ரஸ் ஆன ஸ்டேஜில் தான் இருக்குது. இது முடிவு அடைஞ்சிருச்சுன்னு நீங்கள் நினைக்கலாம், பட் அது வந்து டாட் இல்லை, அது கண்டினியூஷன் டாட் அப்படின்னு சொல்லி யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததாக வரக்கூடிய கார்டு என்னன்னு நம்ம பார்த்தோன்னா அகெயின் ஏஸ் ஆஃப் கப்ஸ். உங்கள் கப்ஸ் உங்களுடைய இமோஷன்ஸ் ஃபுல்ஃபில் ஆக போகுது. உங்கள் இமோஷன்ஸ் ரொம்ப நல்லா ஃபுல்ஃபில் ஆகி ஒரு இமோஷ்னல் பேலன்ஸ் அதில் உருவாக போகுது. ஸோ இந்த ரெண்டு கார்டுமே ஒரு அபண்டன்ஸை சொல்லக்கூடிய ஒரு கார்ட்ஸாக இருக்குது. ஒரு அபண்டன்ஸை குறிக்கக்கூடிய கார்ட்ஸாக இருக்குது. ஸோ இந்த நிகழ்வுகள் எல்லாம் ரீசண்டாக தான் உங்களுக்கு வந்து தெரிய வந்திருக்கும், ஏன் அவங்க பேசாமல் இருக்காங்க அப்படின்ட்டு. இது நீண்ட நாட்களாக ஒரு ரிலேஷன்ஷிப் பிரேக்கப்பில் இருக்கிறவங்களுக்கான ரீடிங் மாதிரி தெரியல. ஒரு ரீசன்ட் டைம்ஸில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கால் வந்த ஒரு இதுவாக தான் இருக்குது. ஸோ பேலன்சிங் தேவைப்படுது. ரெண்டு பேருக்குமே ஒரு இமோஷ்னல் பேலன்சிங் இங்கே தேவைப்படுது. இதுவும் கப்ஸ் பென்டக்கலோட வந்திருக்கு. ஸோ இதுவும் பென்டக்கல்ஸ் வந்திருக்கு. ஸோ உங்கள் பார்ட்னர் ஒரு சில நேரங்களில் மணி ரிலேட்டட் இஷ்யூஸில் மாட்டியிருக்கலாம். மணி ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் உங்களுக்குள்ளே வந்திருக்கலாம். அவங்க ஏதாவது உங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டோ ஆல் ஆர் உங்களுக்கு செஞ்சுட்டோ அதை சொல்லி காமிச்சிருக்கலாம். ஒரு இம்மெச்சூர்ட் பிஹேவியர்ஸை நீங்கள் அதில் கவனிச்சிருக்கலாம். ஸோ அதனால் ஒரு கம்யூனிகேஷன், பேச்சுவார்த்தை என்பது தற்காலிகமாக அது வந்து ஒரு நிறுத்தமாக இருக்குது. டெம்ப்ரவரியாக உங்கள் பார்ட்னர் உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்க. இது வந்து நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய சண்டை பிரச்சனை கிடையாது. ஸோ இதில் பார்க்கும்போது சிக்ஸ் ஆஃப் கப்ஸ், மறுபடியும் கப்ஸ் தான் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். உங்கள் பார்ட்னரோட முன்னேற்றம், அதாவது உங்ககிட்ட அவங்க பேசாமல் இருக்கிற நிகழ்வுகளுக்கு ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு next stage of love and ரிலேஷன்ஷிப்க்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஒரு ஃபோர் கார்ட்ஸ் வந்திருக்கு. இது என்னன்னு அப்படியே பார்த்துடலாம். ஸோ இதில் பார்க்கும்பொழுது கிங், குவின் ஆஃப் எல்லாமே வந்து ஒரு ஃபெமினன் எனர்ஜிஸோடு வந்திருக்கு. ஸோ இதில் இது பார்த்தீங்கன்னா நிறைய கம்யூனிகேஷன் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸில் போயிருக்கு. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் போன கம்யூனிகேஷன்ஸ் எல்லாமே சரிபட சரியாகி உங்களுக்கு நல்ல நிகழ்வுகள் உங்களுடைய லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் வரப்போகுது. மோஸ்ட்லி இது ஃபெமினன் எனர்ஜியில் இருக்கிறதால இந்த நிகழ்வுகள்லாம் நடக்கிறதுக்கு ஒரு Third Party, ஒரு பெண்ணான காரணமாக இருக்கலாம். அந்த பெண் வந்து உங்களுக்கு பிட்ஸ் அண்ட் பீசஸாக இன்ஃபர்மேஷன்ஸை கொடுத்துருக்கலாம். அதனால தான் இப்போ இருக்க சூழ்நிலை என்பது ஒரு பெரிய ஒரு ரெஸ்டிங் பீரியடாக உங்களுக்கு இருக்குது. ரெண்டு பேருமே பேசாமல் அந்த பேச்சுவார்த்தையை யார் கம்யூனிகேஷனை ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்ற அந்த நிகழ்வுகள் உங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ உங்களுடைய பார்ட்னரோட எனர்ஜி ஃபுல்ஃபில்னஸோட தான் இருக்குது. அவங்க வந்து ரொம்ப ஏமாற்றக்கூடிய பிஹேவியர்ஸ்லாம் கிடையாது. கண்டிப்பாக அவங்க வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கண்டிப்பாக உங்களை பற்றி யோசிக்கிறாங்க. அவங்க உங்ககிட்ட கூட இருந்த அந்த நிகழ்வுகள் எல்லாம் அவங்களுக்கு அவங்க கண் முன்னாடி வந்துட்டே போகுது. ஸோ இந்த எனர்ஜி ரொம்ப ஃபில்டாக இருக்குது. ஸோ உங்கள் பார்ட்னரோட நெக்ஸ்ட் அடுத்த கட்ட நிகழ்வு என்னவாக இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். உங்கள் பார்ட்னர் நோ கான்டாக்ட்ஸில் இருக்கீங்க ஆர் ஒரு நல்ல டேர்ம்ஸில் இல்லை அப்படின்னும் பொழுது உங்கள் ரெண்டு பேருக்குமே என்ன மாதிரியான நிகழ்வு, அடுத்த கட்ட நிகழ்வு உங்கள் பார்ட்னர் அவங்களோட மைண்டில் இருக்குது. அவங்க உங்கள் நோக்கி வருவாங்களா? உங்கள் மேலே அவங்களுக்கு காதல் இருக்கிறது தெரியுது. ஏதோ ஒரு மேனிப்புலேஷன்ஸ் நடந்திருக்கு. அதனால தான் இப்போ வந்து கொஞ்சம் அன்பேலன்ஸ்டாக இருக்குது உங்கள் ரிலேஷன்ஷிப். அவங்களுக்குள்ளே இருக்க தாட்ஸ் கண்டிப்பாக உங்கள் மேலே ஒரு லவ் இருக்குது. ஸோ அடுத்த கட்ட நிகழ்வாக அவங்க கண்டிப்பாக ஒரு ஹீலிங்குள்ளே வரணும். அந்த ஹீலிங் என்பது நடக்கணும். அவங்களுக்குள்ளேயே அவங்க வந்து இமோஷ்னல் பேலன்ஸை கொண்டு வரணும். அந்த இமோஷ்னல் ஒரு சமமாக இருக்கும் பொழுது தான் அவங்க மனசு ரொம்ப கிளாரிட்டியோட இருக்கும். இதில் ரெண்டுமே பென்டக்கல்ஸ் வந்திருக்கு. ஸோ மூணுமே கிட்டத்தட்ட பென்டக்கல்ஸ் வந்திருக்கு. ஸோ மணி ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ் உங்களுக்குள்ளே வந்திருக்கலாம். ஆர் அவங்க ஃபேமிலி இஷ்யூஸ்லேயே மணி ரிலேட்டடான இஷ்யூஸ் அவங்க பார்த்துருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் மணி ரிலேட்டடாக நடந்திருக்கலாம்.
ஸோ அதனால தான் இப்போது ஒரு மேனிப்புலேஷன் நடந்திருக்கு. அந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மேனிப்புலேஷன்ஸ் நடந்திருக்கு. அதனால தான் இப்போ வந்து நீங்கள் ஒரு தனிமையில் இருக்கீங்க, உங்கள் பார்ட்னரும் தனிமையில் இருக்காங்க. ஸோ அடுத்ததாக இந்த யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய சைன் பாருங்கள், Three of Wands. Three of வான்ஸ்ன்னு சொல்லும்பொழுது கண்டிப்பாக அவங்க உங்களை நோக்கி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. மறுபடியும் ரீகன்சிடர் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இதை வந்து ரொம்ப ஒரு சிலருக்கு கண்டிப்பாக உங்கள் பார்ட்னர் மறுபடியும் ரீகன்சிடர் பண்ணி ரீஜாயின் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டேர்ம்ஸ் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்களும் அவங்களும் சரி நிறைய எஃபர்ட் போட்டிருக்கீங்க. ரெண்டு சைட்ல இருந்தும் எஃபர்ட்ஸ் இருக்குது. நீங்கள் மட்டுமே எஃபர்ட் போட்டிருக்கீங்க, இல்லைன்னா அவங்கக்கிட்டேருந்து எஃபர்ட்டே இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. பட் ரெண்டு பேருக்குமான எஃபர்ட்ஸ் இருக்குது இந்த லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில். ஸோ அந்த பிரேக்கப் என்பது சீக்கிரமாக நிகழாது. நீங்கள் இப்போ இருக்க இந்த பிரேக்கப் அப்படின்றது நிகழ்ந்தாலும் இது ஹீல் ஆகி கண்டிப்பாக ஒரு நல்ல டேர்ம்ஸ் உருவாகும். ஸோ அவங்க உங்களை நோக்கி இருக்க எனர்ஜியானது கண்டிப்பாக அந்த பணம் தான் நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அவங்க வந்து உங்களை நோக்கி வராங்க. நிறைய எஃபர்ட்ஸ் போட்டிருக்கீங்க, ஹார்ட் பிரேக்ஸ் இருக்குது, அது எல்லாமே ஹீல் ஆகிட்டுருக்கு. இந்த பிரேக்ஸ் இதை பார்க்கும்போது நீங்கள் நினைக்கலாம் உங்கள் ஹார்ட் வந்து பிரேக் ஆகிருக்கு, அவங்க ஹார்ட்டும் பிரேக் ஆகிருக்கு அப்படின்ட்டு. பட் அது எல்லாமே ஹீல் ஆகிட்டுருக்கு. ஸோ ஹீலிங் பீரியடில் தான் இருக்கீங்க ரெண்டு பேருமே. ஒரு நிகழ்வு நிகழ்ந்து முடிஞ்சிடுச்சு, ரெண்டு பேருமே ஒரு விதமான காலகட்டத்தில் வந்துட்டீங்க, ஒரு அக்செப்டன்ஸ்க்கு வந்துட்டீங்க. அவங்களும் உங்களை நோக்கி அவங்களோட எனர்ஜியாக வந்துட்டுருக்கு. அவங்க கண்டிப்பாக ரீயூனியனுக்கு வருவாங்க. ஸோ அந்த பணம் என்பது இங்கே ரொம்ப டாமினண்ட்டாக தெரியுது. பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வர வந்திருக்கு. அதனால் ஒரு பெரிய பாதிப்பு வந்திருக்கிறது நம்மளுக்கு தெரிய வருது. ஸோ உங்கள் பார்ட்னர் கண்டிப்பாக நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு சஃபர் ஆகுறீங்களோ அந்த அளவுக்கு தான் அவங்களும் சஃபர் ஆகிட்டுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்களும் உங்களை தேடி வருவாங்க, உங்களை தேடி வருவாங்க. உங்களை டிக்னிட்டியோட உங்களை ரெஸ்பெக்டோடு நடத்துவாங்க. ஸோ உங்களுக்காக யூனிவர்ஸ் தரக்கூடிய கார்ட்ஸ் என்ன? ஒரு ஹீலிங் பீரியட் ரெண்டு பேருக்குமே தேவைப்படுது. அந்த ஹீலிங் பீரியடை கொடுங்க. அந்த ஹீலிங் பீரியடானது ஒரு த்ரீ மந்த்ஸ்லேருந்து ஒரு ஃபோர் மந்த்ஸ் கூட இருக்கலாம். ஸோ அந்த ஹீலிங் பீரியடை கொடுங்க. ரொம்ப வந்து ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். ஸோ உங்களுக்காக யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூமெண்ட் டு மூமெண்ட். ஸோ ரொம்ப பொறுமையாக இருங்க. ஒவ்வொரு மூமெண்ட்டாக நீங்கள் அனுபவித்து வாழ கற்றுக்கோங்க. நீங்கள் யோசனை பாஸ்ட்டுக்குள்ளேயே இருக்காதீங்க. அந்த பாஸ்ட்லேருந்து வந்து உங்களுடைய வாழ்க்கை என்னென்னு பார்க்க ஆரம்பிங்க.
ஸோ ட்ரீமராக இருக்கீங்க, த ட்ரீமராக இருக்கீங்க. இல்லை, இந்த ஃபோட்டோவில் இமேஜில் பார்க்கும் பொழுதே தெரியும் ஒரு ரொமான்டிக் இமேஜஸ் வந்திருக்கு. நீங்கள் அந்த ரொமான்டிக் இமேஜ் உங்கள் வாழ்க்கையில் வரணும்னு சொல்லிட்டு ஒரு ட்ரீமராக இருக்கீங்க. இது கண்டிப்பாக உங்கள் எனர்ஜியாக தான் இருக்குது. ஸோ மூமெண்ட்லேயே இருங்க, லைஃப்பில் வந்து ஒரு ஃபோக்கஸ்டாகவே இருங்க. நீங்கள் செய்கிற விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருங்க, ட்ரீமராக இருக்காதீங்க. நம்ம இதை கார்டு வந்துச்சுனாலே சொல்லலாம், உங்கள் ட்ரீம்ஸ் எல்லாமே நினைவாக போகுது. ஸோ அதற்கான மேனிஃபெஸ்டேஷனுக்குள்ளே போங்க, அதற்கான வாய்ப்புகளை வரவேற்று அதில் நீங்கள் இருங்க. ஒன்லி ட்ரீம்ஸ் மட்டுமே லைஃப்பில் வந்து ஃபுல்ஃபில்னஸ் கொடுக்காது. ஸோ நீங்கள் ஆக்ஷன்லேயும் இருங்க. ஸோ அடுத்ததாக இதுக்கு கிளியரன்ஸாக வரக்கூடியது கில்ட். ஸோ இது இந்த எல்லாத்துலேயுமே வச்சு பார்க்கும்போது நீங்கள் ஒரு கில்ட்குள்ளே போயிருக்கீங்க. உங்களை நீங்களே ஐயோ நான் இது பண்ணாமல் இருந்திருந்தா இப்போ என்னுடைய லவ் வந்து நல்லபடியாக இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. பட் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நல்ல ஒரு ஒரு போர்ட்டல் ஓப்பன், ஒரு கலர்ஃபுல்லான ஒரு லைஃப் இருக்குது. ஸோ இந்த கில்ட்குள்ளெல்லாம் போகாதீங்க, ட்ரீமராக இருக்காதீங்க, ட்ரீம் பண்ணாதீங்க, அதை மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய காதல் வாழ்க்கையை மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. நீங்கள் வந்து எல்லா பிளேம்ஸையும் கில்ட்டியும் ஏற்றுக்காதீங்க. இது உங்களுடைய எனர்ஜி. ஸோ நீங்கள் வந்து சில தருணங்களில் நான் இதை கரெக்டாக பண்ணியிருந்தேன்னா என் லவ் லைஃப் இப்போ நல்லா இருந்திருக்குமேன்ற தாட்டில் போகலாம். பட் அதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. கில்ட்குள்ளெல்லாம் போகாதீங்க. நல்லா மேனிஃபெஸ்ட் பண்ணிவிட்டு சந்தோஷமாக இருங்க. இந்த குட்டி இன்னசென்ட்டான குழந்தை வந்து ஒரு அழகான நியூ பிகினிங்கை உங்கள் லைஃப்பில் கொடுக்க போகுது. ஒரு கலர்ஃபுல்லான லைஃப் உங்களுக்கு இருக்குது. உங்கள் பார்ட்னரும் உங்கள் மேலே ஒரு ரியலைசேஷனில் தான் இருக்காங்க. ஸோ அவங்க பண்ண விஷயங்கள், அவங்க ஹர்ட்ஸ் எல்லாமே அவங்களுக்கு புரியுது. இந்த கரண்ட் எனர்ஜியில் நம்மளுக்கு என்ன தெரிய வருது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, உங்கள் பார்ட்னர் எனர்ஜியை பார்க்கும்பொழுதே தெரியும் அவங்களும் சப்ரஸ் ஆகி அவங்களும் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. அவங்க ஹீலிங் பீரியடில் இருக்காங்க. அந்த டைம் கொடுங்க. கட்டாயம் உங்களுக்கான ஒரு லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் நீங்கள் நீங்கள் எப்படி ஆசைப்பட்டீங்களோ, நீங்கள் எப்படி சந்தோஷமாக இருக்கணும்னு நினைச்சிங்களோ அதே மாதிரி ஒரு லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு அமைய போகுது. Thank you so much.